அல்லாஹ் திருமறையிலே நம்மளை பார்த்து கேட்கிறான், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின். கொஞ்சம் நீ எல்லாம் உட்கார்ந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எதை? உலகத்தை பற்றி அல்ல. உலகத்துல எல்லாத்தையும் சேர்த்து வைத்திருக்கிறோம். உலகத்துல ஒண்ணுமில்லாமல் பிறந்தோம். பிறக்கும் பொழுது ஆடை இல்லாமல் பிறந்தோம், நிர்வாணமாக பிறந்தோம், அறிவில்லாமல் பிறந்தோம், தன்னுடைய அசுத்தங்களை தாமே சுத்தம் செய்ய முடியாத ஒரு நிலையில் இருந்தோம். நாட்கள் கூடுகிறது, வயசு கூடுகிறது, ஒவ்வொரு அறிவை பெற்றோம். தன்னுடைய சுய தேவையை நாமே பூர்த்தி செய்ய முடியாத நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு எழுந்து நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கடுத்து பேச ஆரம்பித்தோம். அதற்கு பின்னால் கல்வி கற்க ஆரம்பித்தோம், கல்வி கற்று முடித்தோம். அதற்கு பின்னால் கல்வியின் மூலமாக பட்டங்களை வாங்கினோம், பதவிகளை வாங்கினோம், செல்வத்தை சேகரித்தோம். உலகத்திலே ஒண்ணுமில்லாமல் பிறந்த நாம் ஒரு குறிப்பிட்ட வயதில், ஒரு நாற்பது ஐம்பது வயதில் நமக்கென்று ஒரு வாகனம், நமக்கென்று ஒரு வீடு, நமக்கென்று ஒன்று சொத்துக்களை சேகரிக்கக்கூடிய நாம் இந்த மறுமைக்காக வேண்டி, மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி நாம் என்ன செய்து வைத்திருக்கிறோம்?